தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலில் காலை 9 மணி நிலவரப்படி 13.48% வாக்குகள் பதிவாகியுள்ளன. இதுகுறித்து நம்முடைய செய்தியாளர் நெப்போலியன் அளித்த கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம்.
கோபால், அதாவது தமிழகத்தில் இன்று சரியாக காலை தொடங்கிய இந்த வாக்குப்பதிவானது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய 38 நாடாளுமன்ற தொகுதிகளாக இருக்கட்டும், 18 சட்டமன்ற தொகுதி நடைபெறக்கூடிய இடைத்தேர்தலாக இருக்கட்டும், இந்த தேர்தலை முன்னிட்டு இன்று காலை முதலே பல்வேறு ஊர்களில் பொதுமக்கள் தங்களுடைய வாக்குகளை அவர்கள் பதிவு செய்து வருகிறார்கள். அரசியல் கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், திரைத்துறையில் இருக்கக்கூடிய பிரபலங்களாக இருக்கட்டும், அதை தாண்டி பொதுமக்களாக இருக்கட்டும், அனைவரும் தங்களுடைய வாக்குகளை காலை நேரத்தில் பொதுவாக வாக்குகளை கொடுப்பதற்காக அவர்கள் ஆர்வத்தோடு வருவார்கள். அதன் வண்ணம் இன்று காலை முதலே தொடர்ந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் இந்த வாக்குப்பதிவானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை 9 மணி நிலவரப்படி 13.48% அளவிற்கு வாக்குப்பதிவானது தற்பொழுது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மாவட்டங்களை எடுத்துக்கொண்டோம் என்றால் கோவை மாவட்டத்தில் 11.20 அளவிற்கு வாக்குப்பதிவானது இருந்திருக்கிறது. அதிகமாக பொள்ளாச்சியில் 12.20 அளவிற்கு சதவீதத்திற்கு வாக்குகளானது பதிவாகி இருக்கிறது. நெல்லை மாவட்டத்தில் 2.37, அதாவது மிகவும் குறைவாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் குறைவாக தற்பொழுது வாக்குப்பதிவு 2.37 நெல்லை மாவட்டத்தில் தற்பொழுது பதிவாகி இருக்கிறது. இதற்கான காரணம் என்னவென்றால் என்று தெரியவில்லை. பல்வேறு இடங்களில் தமிழகத்தில் காலை தொடங்கி இந்த வாக்குப்பதிவில் பல்வேறு இடங்களில் வாக்குப்பதிவு இயந்திரங்களானது கோளாறாகி இருந்தது. அது பழுதாகி இருந்த காரணத்தினால் அதனை உடனடியாக சரி செய்யக்கூடிய பணிகளில் தேர்தலில் ஈடுபடக்கூடிய அதிகாரிகள் அவர்கள் ஈடுபட்டு வந்தார்கள். சில இடங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது, அதை உடனடியாக அவர்கள் சரி செய்தார்கள். சில இடங்களில் தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு பிரச்சனை இருக்கும் பட்சத்தில் அங்கு அந்த தொழில்நுட்பத்தை சரி செய்வதற்காக, தொழில்நுட்ப கோளாறை சரி செய்வதற்காக வரக்கூடிய அந்த அதிகாரிகள் தொலைவில் இருந்த காரணத்தினால் சில கிராமங்களில் இருக்கக்கூடிய இந்த வாக்குச்சாவடிகளுக்கு உடனடியாக சென்று சேர முடியவில்லை. எனவே சில இடங்களில் அரை மணி நேரம் முதல் 1 மணி நேரம் வரை வாக்குச்சாவடிகளில் பொதுமக்கள் வந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து அந்த தொழில்நுட்ப கோளாறுகள் சரியான பின்னர் அவர்கள் வந்து தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்தனர். எனவே இன்று காலை முதல் தொடர்ந்து இந்த வாக்குப்பதிவானது நடைபெற்று வருகிறது. சில இடங்களில் நடைபெறக்கூடிய இந்த தொழில்நுட்ப கோளாறுகளை சரி செய்வதற்கு அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் தங்களுடைய பணிகளில் ஈடுபடுவது மட்டுமல்லாமல் சென்னை தலைமை செயலகத்தில் இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய கட்டுப்பாட்டு அறையிலிருந்து அவர்களுக்கு தகுந்த ஆலோசனைகளை இங்க இருக்கும் அதிகாரிகள் கொடுத்து வருகிறார்கள். தமிழகத்தில் கிட்டத்தட்ட 66,000க்கும் அதிகமான வாக்குச்சாவடிகளில் இந்த வாக்குப்பதிவானது நடைபெற்று வருகிறது. இதில் கிட்டத்தட்ட 30,000த்திற்கும் அதிகமான வாக்குச்சாவடிகள், மிக முக்கியமான வாக்குச்சாவடிகள், பதட்டம் நிறைந்த 7,700க்கும் அதிகமான வாக்குச்சாவடிகள் போன்றவற்றில் வெப் கேமரா பொருத்தப்பட்டு நேரடியாக அங்கு என்ன நடைபெறுகிறதோ அதை பார்க்கும் வண்ணம் இங்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தேர்தல் இந்த நடைபெற்றக்கூடிய இடங்கள் வாக்குச்சாவடிகளில் மக்கள் எப்படி வாக்குப்பதிவு செய்கிறார்கள், அங்கு ஏதேனும் பிரச்சனை இருக்கிறதா, தொழில்நுட்ப கோளாறுகள் இருக்கும் பட்சத்தில் அதை அவர்களால் செய்ய முடியவில்லை என்றால் இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான தொழில்நுட்ப பிரிவை சேர்ந்த தேர்தல் அதிகாரிகள் அவர்களுக்கு ஆலோசனை வழங்குகிறார்கள். எனவே இந்த வாக்குப்பதிவை பொறுத்தவரை இனிமேல் இந்த மிக முக்கியமாக கடந்த ஒரு சில தினங்களாக தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் மதிய பொழுதில் வாக்கு பதிவு செய்வதற்காக வரக்கூடிய மக்கள் கூட்டமானது சற்று குறைந்திருக்கும். மாலை மீண்டும் அது சூடுபிடிக்கும் என்று நாம் எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரை மிக குறைவாக தற்பொழுது வாக்குப்பதிவானது பதிவாயிருக்கிறது. கோபால்.
நெப்போலியன், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.